ஆன்மாவானது மனம், புத்தி, ஆங்காரம், சித்தம்னு நான்கு உட்கருவிகளை தனக்கு நெருக்கமாக கொண்டிருக்கு. இதைத்தான் அந்த கரணம்னு சொல்றாங்க. அந்த கரணங்களுக்கும் உயிருக்கும் வேறுபாடு காணாதபடி கலந்து இருப்பதால சிலர் இதுவே ஆன்மான்னு தவறா சொல்லிடுறாங்க. உயிர்களின் அறியாமையை சற்றே நீக்கி அறிவை கொடுப்பதற்காக இறைவன் நமக்கு அந்த கரணங்களை கொடுத்திருக்கார். சரி, இதையே வச்சுக்கிட்டு முழுமையான ஒரு அறிவு விளக்கம் பெற்றிடலாமான்னா அது முடியாது. ஏன்னா நனவு, கனவு, உறக்கம், பேருறக்கம், உயிர்ப்படங்கள்னு ஐந்து நிலைகளை உயிர் அடையும் போது மற்ற கருவிகளோடு எப்படி கூடி பிரிகிறோமோ அதே போலத்தான் அந்த கரணங்களையும் கூடுவதும் பிரிவதுமாக இருக்கும். அப்போ இதனால என்னதான் பயன்னு கேட்டா, ஒரு அரசனுக்கு அமைச்சர்கள் எப்படி துணையா இருப்பாங்களோ அதே போல உயிருக்கு அந்த கரணங்கள் துணை செய்து அந்த கரணங்களின் சேர்க்கையை கொண்டு ஆன்மாவின் பொது இயல்பை நமக்கு உணர்த்த வந்தது இந்த சூத்திரம். அந்த கரணம் அவற்றின் ஒன்றென்று அவை சந்தித்தது ஆன்மா சகசமலத்துணராது அமைச்சர சேய்ப்ப நின்று அஞ்சவத்தை தே. மெய்கண்டார் அருளி செய்த சிவஞான போதம் 4ஆம் சூத்திரம்.